எங்க சென்றிருப்பான்? மகன் எங்க?
ஓ சீனிவாசா கோதண்டராமா,
என்னடா?
ஓ சீனிவாசா ஸ்ரீ சீனிவாசா, ஆயிரத்தி ஐம்பது அம்போடு போச்சு.
ஏய்
கரண்ட் பில்லு கட்டு.
ஏய், என்ன ஒரு வாட்டமா இருக்கிற? மகன் எங்க? முரளி எங்கடா?
என்ன ஆடிவாயா
ஏய் முரளி எங்கடா? என்னுடைய மகன் முரளி எங்க?
புள்ளியா?
முரளி எங்கடா?
சந்தைக்கு போனதான் வாங்கணும்.
ஏய் என்னுடைய மகன் முரளி எங்க?
நான் இந்த கோலத்துல வந்துக்கிறேன், என்ன கேட்கல.
ஏண்டா பணம் வாங்கி போன ஆயிரத்தி ஐம்பது என்ன ஆச்சு?
ஆ பில்லு கட்டிட்டு வர போனேன்.
பில்லு கட்டா கட்டிட்டியா?
ம் சக்தி சுட்டதடா, கை விட்டதடா,
ரசீது எங்க? ஏய்
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
புத்தி கட்டதடா.
ஏய் என்னடா சொல்ற? டேய் என்ன?
அம்மாட
ஏய்
அம்மாட
ஏய் எங்கடா மகன்? ஏய் என் மகன் எங்கடா விட்டு வந்த? டேய் அவனோ அறியாதவன் தெரியாதவன் சின்ன பையன் அவன்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லு கட்ட போனேன்னா பணத்தை நான் கட்டினேன்.
ஆமா கட்டின பில்லு எங்க?
உன் பையன் பில்லு வாங்கறதுக்கு உக்காந்துக்கிறான்.
ஏய் அவன் யாரு? இந்நாட்டு இளவரச, அவனை பில்லு வாங்க வச்சுட்டு வரியா?
நான் எவ்வளவோ சொன்னேன், வாடா அவங்க அப்பா ஆடி வாயன் கூப்பிடுவான் வாடான்னு சொன்னேன்.
சொன்ன
அவன் அங்கேயே தலையை ஓட்டி கிடக்குறான்.
நான் ஆளி வாயா? நீ நீ என்ன வாயா? ஏய் எங்கடா மகன்?
தான் அங்கதான் தலையை விட்டுக்கிறான்.
எங்க தலை விட்டுக்கிறான்?
மிஷின் உள்ள மிஷின் உள்ள தலையை விட்டுக்கிற என்னம்மா பாடுறாரு அடி மச்ச கத்தை.
எந்த மிஷின் உள்ள? என்ன பண்றா? ஏய் மகனை பார்க்க வேண்டும்.
ஐயா இந்த பாவிய மன்னிச்சிடுங்க.
என்னடா என்னடா சொன்ன?
இருப்பது நான்கு திசை, மூன்று திசை எங்க உன்னால செல்லலாம்.
நாக்கிசை. ஆமா அடா பாவி, டேய் மோசம் போயிட்டு, மோசம் போயிட்டு நானு.
வட திசை போக நான் என்ன சொல்லிப்போம்
ஏய் வடக்கு செய்ய போயிட்டானா?
போவானான்னு சொன்னீங்களே, உன் மகன் வட திசை போயிட்டாங்க.
ஆமா. ஏய் வடக்கு திசை போகக்கூடாது என்று பலமுறை எடுத்து சொன்னடா.
ஏன் ஐயா?
ஏய் வடக்கு திசையிலே தாசி பெண்கள் வாழக்கூடிய இடம் அது.
ஓ, எங்களுக்கு முன்னாடி அப்போ உனக்கு அனுபவம் இருக்குது.
டேய் அந்த அனுபவத்தை தான் சொன்னேன் நானு.
இவன் போவோத்தாண்டா டே, இவன் கரண்ட் பில்லு கட்ட வந்தாண்டா நம்மளை கட்ட வச்சுக்கிறான்.
டேய் டேய் எங்கடா அங்கேயா இருக்கா என் மகன்?
நீ பில்லு வாங்கிட்டே இல்லையா?
என்ன பில்லு வாங்கிட்டியா?
உன் பையன் அங்கத்தானே கட்டிக்கிறான்.
அடா பாடே விடவே கூடாது, புறப்படுற போகலாம்.
வெளிமகா
ஏய் அவனை மகனை அழைத்து வர வேண்டும். வாடா.
போடா தாதா.
ஏய்
ஆய் மனோ, அது கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்து சேரும். கொடி நமக்கு இந்த முன்னா கோடிசனம் பார்க்க வரும். கொடி நமக்கு இந்த முன்னா கோடிசனம் பார்க்க வரும். அடி படுத்த உறக்கம் இல்லை,
அப்படியா?
நான் பாய் விரிச்ச தூக்கம் இல்லை. அடி பங்கிலேயே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி
டேய்
யோ,
டேய்
குடிக்கவில்லை.
என் பணம் வேலை செய்தடா.
படுத்த உறக்கம் இல்லை, பாய் விரிச்ச தூக்கம் இல்லை.
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் தூக்கம் இல்ல.
படுத்த உறக்கம் இல்லை, பாய் விரிச்ச தூக்கம் இல்லை.
டேய்
உதட்டோட உதட்ட வச்சு
டேய்
உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேன் அடி. முத்தம் தரணம்
டேய்
நான் நித்தம் தவிக்கிறண்டி.
டேய்
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவேன் அடி.
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம் தருவேன் அடி.
உதட்டோட உதட்ட வச்சு
டேய் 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 வெட்கம் வேதனை டேய்
ஆய் மனம் என்ன சுகமே
வாடா, நம்ம கூட அது மாதிரி செய்யலாம்.
எதுவுமே செய்யலாம். டேய் மானம் போச்சு, மரியாதை போச்சு. நாட்டு மக்கள் மதிப்பாங்க என்ன?
பணம் போச்சு, என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் போச்சு.
மரியாதை போச்சு. டேய் என்ன மதிப்பாங்க டேய்? என்ன மதிப்பாங்கடா?
ஆய் மனம்
என்னங்க
எங்கடா இருக்கடே?
மனம்
பையன் வேலையில இறங்கி
மாமா?
என்ன சுகம் என்ன சுகம் என்ன
போயிட்டான்.
அப்படியாங்க?
சுகம் மனம்
அம்மா, என் தாயே,
இது என்னங்க
மனம்.
இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடையாது போல. ஆனா அவன அம்மா தாயி அம்மா தெரிஞ்ச யார் அவன்? இறந்த பையன் அவன்டா அவன்.
நான் யார்தான் பையன் தான்.
டேய், நானே என் வீட்டுக்கார உள்ள லிங்க பூஜை செய்யறேன்டா, லிங்க பூஜை.
சிவாய நமக, சிவாய
டிஸ்டர்ப் பண்ணாத, போயிட்டு வா, நாளைக்கு வாடா.
அல்லவா
டேய் என்னடா?
கண்ணத்துல போடுறா.
எதுக்குடா?
உன் பையன் லிங்க பூஜை செய்யறானா?
லிங்க பூஜையா?
வா, கொஞ்சம் பஞ்சாமிர்தம் வாங்கி
ஏய் அவனோ பக்தியிலே சிறந்தவன். லிங்க பூஜை செய்தாலும் செய்வான்டா.
இந்நேரம் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பான்.
அப்படியா? ஜன கூட்டமே இல்லையா? கூட்டம் அதிகம் இல்லையா?
கூட்டம் இல்ல, வா நம்ம பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
டேய் நீயே போய் வாங்கல போய்
போடா எப்படியா வீட்டுல லிங்கம்
சரி எட்டி வருடா.
ஆய் மனம்.
மகனே, ஏ மகனே முரளி,
ஏய்,
எப்படியா மேடம்?
மேல மட்டும் கையில பேசுற ஆம்பளை டேய், ஆம்பளை தானே நீ? ஆம்பளை தானே நீ? எனக்கு உடனே முன்னாடி முன்னாடி உடனே மூஞ்சி பாருங்க, மூணு ஒண்ணா தப்பாங்க பாருங்க. எப்படி இருக்குது பாரு நல்லா. அறுத்து போட்டா ஆறு ஊருக்கு அவன் படுத்து நல்லா எந்த டப்பு கொடுத்தான்.
நான் பெரிய ஆண்டு ஒரு பூச்சி கொடுத்துக்கிற பண்ணி நான் அடி உன் வாயில என் கோலை விட்டு ஆட்டு.
ஐயா ஐயா பாப்பாளே. வாடா வா, வாடா ஆம்பளை தாண்டா வாடா வாடா வா வாடா வா வாடா வாடா வாடா.
ஏய், வேற எது எதிர்பார்க்கறேன்னு நினைக்கிறேம்மா.
ஏய் எந்த பையா?
பாபா
டே பொறம்போக்கு பையா, டே லக்காடி, டே பொறம்போக்குல போர் போட்ட பையா, புளியா மரத்துல புழுக்கித்தன பையா, ஏன்டா வந்தேன்? எதுக்கு வந்தேன்? எதுக்கு விடற? ஏன் விடற? எதுக்கு எடுத்து உம்மால விட்டுருவா ஞாபகம் வச்சுக்கோ.
அடிங்கோத்த உம்மால தூக்கி போட்டு நைக்க போடுவோம் தேவையா?
யார
ஆள் இல்லைன்னு பாக்குறியா?
யார் அது?
உம்மால ஆடி வாய வந்துக்கிற ஆடி வாய.
எவன் அவன்? எவன்டா அவன்? எவன் எந்த பாரு தெரியும்? எவன் அவன் சொல்லிட்டு வர சொல்லு. ஏய் வர சொல்ற, வாடா வாடா, பாத்துக்கலாம் வா.
ஏய் யாரா?
பாவாடை போட்டு நவுத்து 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 கிடக்கு ஞாபகம் வச்சுக்கோ.
ஏ அவன் மூணு கலப்பான் நல்லா.
டேய் எங்கடா மகன்? மகனே முரளி,
ஏய் எவன் அவன் குறை நம்ம கேட்கணும்? எவன்டா அவன்?
நான் பாடி கட்டோட வந்துக்கிறேன்.
காரி முத்தி கந்தலே. இப்போ ஒரு நாட்டு இளவரசன் வச்சிருக்கிறேன். இப்ப எவனா வந்தா சமாளிக்க முடியுமா?
நீ வச்சுக்கிறிய, அவங்க அப்பா வந்துக்கிறான்.
என் மாமனாரா?
டேய்
மாமா வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
டேய்
வாங்க மாமா, சும்மா வாங்க மாமா, வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்கம்மா.
ஏங்கி ஏங்கி நீங்க இப்படி பாக்குறீங்க,
இப்படி பாக்குறீங்க ஏங்கி ஏங்கி நீங்க என்னை இப்படி பாக்குறீங்க. வாங்க
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊருக்காய பார்த்தானா.
மாமா மாமா.
யாருக்குடா யாரா மாமா? டேய்
வாய் மூடு, முன்னாடி வா, பின்னாடியே போவ. பொம்பளை வச்சா தான் பின்னாடி போவாங்க.
அவன் பொம்பளை வே அவன் பொம்பளை வேஷம் ஆடி இருந்தாலும் அதனால பின்னாடியே ஞாபகம் வருது.
மாமா வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, மாமா வா
டேய் டேய்
போடா டே போடா.
மாமா, மாமா மாமா வா மாமா, மாமா
டேய் டேய் என்னடா இது?
ஓ ஓ துட்டு போட துட்டு போட்டு.
டேய் டேய் என்னடா இது?
ஓ பில்லு கட்டினா எப்படியா எப்படியா
டேய் என்னடா இது?
மாமா மாமா மாமா.
டேய்
எப்படியா
டேய் என்னடா செய்யறான் டேய்? டேய் மகனே,
ஏய்
பணம் கொடுத்ததுனால யார் யார்கிட்ட பிடிச்சிங்க?
ஒரு பணிவோட அதெல்லாம் பணிவோட பேசுற மாமா கிட்ட என்னடா பழக்கம் அதெல்லாம்?
டேய் மகனே முரளி.
எப்படியா மேடம்?
எதுக்கு அவருக்கு
ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கு நான் டாபர் மாமா பணத்தை கொடுத்துக்கிறேன்.
செல்லம்?
ஏன் உனக்கு எனக்கு சண்டை?
ஆமா பட்டு அதை சொல்ல நல்லா இருப்பேன்.
அவன் நானே பேசணும். அனுப்பு கொஞ்ச நேரம் அனுப்பு. எப்படியா வேலை இருக்குது?
ஐயோ நான் உன்னை நம்பி அனுப்ப மாட்டேன். எதனா பண்ணிட்டு நான் இட்டு போய்.
அனுப்பு அனுப்பு.
ஏய் நீ ஆம்பளை சேர்த்துக்கிட்டு போய் எதனா பண்ணிட்டு எனக்கு பயமாக்குதா? நானும் மாட்டேன் பாப்பா, நானும் மாட்டேன் போ.
ஆ மாமா
சண்டை தான் போனோம் நாங்க ரெண்டு பேரும்.
எதை கட்டுடா
டேய் போய் சொல்றேன் டேய். டேய் என் மகன் கிட்ட போயிட்டு உங்க அப்பா வந்துட்டா சொல்றேன் டேய்.
ஏய், என்ன மீறி உள்ள போவேடா.
சொல்றா போய்.
டேய் ஆம்பளை வாடா, என்ன மீறி உள்ள கூட்டு போடா, வாடா வாடா வா.
நான் ஏம்மா பூர போறேன்?
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? என்னத்தான் வேணும்?
எப்படியா மேடம் அவர் அண்ணன் பேசணும்.
என்னத்தான் வேணும் சொல்லு. எவராண்ட
நீ வச்சுக்கிறியே, அவர் அண்ணன் தான் பேசணும்.
நான் உங்க விஷயத்த சொல்லு.
ரெண்டு வார்த்தை பேசிட்டு அனுப்பிச்சுடுறோம். நாங்க பேச மாட்டோம்.
மூணாவது வார்த்தை பேச மாட்டல எனக்கு.
மனோ,
ஏய் ஏ முரளி,
எனக்கு
ஆய் மனோ, நீ எங்க இருக்கிற மனோ?
என்னடா இப்படியாடா?
உன்னை விட்டு என்னால் இருக்க
டேய் டேய் டேய்
டேய் அட பாவி டேய், எப்ப பாப்பா பாப்பா டேய்,
முடியாது மனோ. மனோ, மனோ வா மனோ, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது மனோ. மனோ வா மனோ, மனோ வா மனோ, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது மனோ வா மனோ, மனோ வா மனோ.
டேய் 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 முரளி, டேய் மகனே முரளி, என்னடா இது போல டேய்
மனோ ஆய் மனோ வா மனோ,
டேய்
பாடு நின்னுக்கிற பாத்துக்கிறான் பாடுறா.
ஏன்டா டேய்
ஆய் மனோ,
சரிடா ஆம்பளை யாரு?
மகனே முரளி டேய் டேய்
ஐயோ எப்பா அம்மா அம்மா இந்த சப்பத்தை விட எப்படி தாங்கறா?
ஏன்டா டேய் என் மகன் எப்படா இந்த நிலைமைக்கு மாறினா டேய்?
அப்பா உன்னை மிஞ்சிட்டான்டா உன் பையன்.
டேய் என்னடா இது கோல டேய்?
டேய் என் பையன் ஆம்பளை தொடப்ப கட்ட எத்தனை ஏத்தி இறக்கணும்.
ஆய் மனோ,
ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியல. நம்ம மொத்தமா பேராயிரம்.
நீதான் ஆம்பளை தொடப்பு கட்டி எடுத்தனா ஏத்தி விடணும்னு சொல்ற.
என் ஆம்பளை சொல்ல சொல்லண்டா பாடு.
டேய் டேய் ஏன்டா டேய் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டே என் மகன்?
எதுக்குடா சும்மாடா போட்டு போட்டு
டேய் டேய் எதுக்குடா டேய் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டே டேய் மகனே டேய்?
ஆய் யார் வந்திருப்பது?
டேய் குடிக்கா அடப்பாவி, எப்படா அந்த பழக்கத்தை கத்துக்கணும்?
சொல்ல பார்த்துருப்பாங்க.
டேய்
யார் யார் வந்திருப்பது?
ஏய் பட்டாளம் அடிச்சு போடுவேன்.
ஆய்
ஒப்பா வந்துக்கிறாரா?
ஐயோ, எங்க அப்பாவா? அவரு எங்க வந்தாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்து
டேய் நானா ஷிஃப்ட் மாத்த வந்துக்கிறா. முதல்ல உன்ன மாத்திர ஷிஃப்ட் இரு.
அப்பா என்ன பாக்காரு? எதுக்காக இங்க வந்திருக்குது?
மகனே முரளி, நாடால பிள்ளைகளே தவமா தவம் இருந்து பெற்றடே, என்னடா இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டதே?
நாகாத்தம்மா நாகாத்தம்மா நீங்க நம்பர்.
ஏய் அவ யாராவ? ஒரு தாசி, ஒரு செவடியா அந்த இடத்துல வந்து என்னடா டேய்
ஐயோ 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 ஐயோ, நீ வாய் அடிக்காதே அம்மா. ஐயோ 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 அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ
அம்மா
கண்ணு முன்னாடி சொல்றாங்களே.
தெரியாம சொல்லிட்டாங்க.
எப்படியா தலைகாணி மந்தார இறக்குறாங்க.
ஐயோ, தெரியாம சொல்லிட்டான்.
மகனே டேய் முரளி சொல்றது கேளுடா டேய். அவ தாசிடா, அவ பேசுடா, பத்து
போது நிறுத்துங்கள் அப்பா. யாரை அவளை போல கொண்டு என்ன
பாடுறா ஏய், ஏய், இருடா, இருடா. ஐயோ சந்திரா, உங்க பத்து பேர் பேசுகிறாரு, யாருன்னா இந்த மாதிரி பாருங்க.
அவன் கூட கூலிதார இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டான்.
கூட்டியது பத்து
அவனால கூலிதார இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டது.
யாரை பார்த்து தாசி வேசி உரைத்து குடும்பத்தின் குத்து விளக்கப்பா என் மனைவி.
அவன் தாசிராவா இவனாடா டேய்.
எப்பா அவளா
ஐயோ ஐயோ
ஏய், அவளா குடும்பத்தை குத்து விளக்கு எத்தனை போய் இட்டு போய் குத்தி வந்தாலும்
அப்பா, நான் உங்களுடன் வர வேண்டுமா?
டேய் சொல்வதை கேளுடா டேய்.
இந்த தெய்வத்தை விட்டு வர வேண்டுமா? பத்தினி தெய்வம் அப்பா.
ஆமா ஆமா ஆமா.
அவனாடா பத்தினி. மகளாக பெற்றதற்கு வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகிறேன். பாடுபட்ட பொருளை எல்லாம் இந்த கேடு கட்டது கொடுக்கிறானே. வேதனை சொல்லுங்க. போடா போலாம், போடா போலாம், போடா போலாம்.
நான் உங்களோடு வர வேண்டுமா?
அடா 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 அடா.
நான் நாட்டை விட்டு வர வேண்டாம்.
டேய், இந்த உலக எனக்கு மாறுதே வேறு மலரே உயிரோடு இருக்கிற மாதிரி விடா. நாட்டு மக்களே சிரிக்கிறானே என்னை பார்த்து, நாட்டு மக்களே சிரிக்கிறானே.
செத்து
ஐயோ
அம்மால பத்த புள்ள போட்ட
டேய், என்னமோ வேணுடா டேய், எனக்கு என்னமோ வேணுடா டேய். நீ சிரிக்கிற
நான் வெட்டிக்கிறான்.
டேய், ஒரே மகன், ஒப்பற்ற மகன், நல்ல வழியால வாழ வேண்டும்.
அவன் தான் ஓடி ஓடி
ஏண்டா வயதான காலம் எப்படிடா தடுக்க முடியுது அவனை?
பெத்த புள்ள ஆச்சுன்னு கவலைப்படாதீங்க. வா, ஆளு கட்டிங் சாப்பிடலாம்.
எதுக்கு கட்டி சாப்பிட்டா மறந்துடுமா? டேய், அந்த தாசி வீடே கதி என்று இருக்குது, அவன் விடவே கூடாது.
ஐயா, இந்த தாசி வீடே கெட்டின்னு இருக்கிறான்.
ஆமா, டேய், யார பார்த்து என்ன வந்து பேசுற?
ஒருவேளை அவங்க அம்மால நீ வச்சிருந்திருப்பியா? இல்ல அவங்க அம்மா பேர் கற்பகன்னாங்க, இல்ல நீ வச்சிருந்த போட்டுமே
டியூட்டி போய்க்குதாங்க. ஏய், என்னுடைய மகன் திருந்த வேண்டும் என்றால் அவனுக்கு
உன் மகன் திருட வேண்டும் என்றா.
திருந்த வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து.
ஐயா, தவமாய் தவம் இருந்து அழகான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தான்.
உண்மைதான்டா, உண்மைதான்டா,
அயல் நாடு சென்று படிக்க வைத்தான்.
உண்மை.
நல்லதொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்யலாம் என்று
மனக்கோட்டை கட்டி வச்சனாடே.
எப்படியா வீட்டுல இருக்கிறானுங்க.
டேய், ஆமாண்டா, அப்படிதான் தாசி வலையிலே விழுந்து விட்டான் அவன்.
உன் மகன் நல்ல வந்தாங்க. அவ போட்ட மந்திரம் மருந்து மருந்து வச்சுக்கிறா, மருந்து வச்சுக்கிறா.
என்ன பண்ணி வச்சுக்கிறான்?
அவ வடியில வச்சாலோ இல்ல அவ தொடியில வச்சாலோ.
அவன் திருந்துவதற்கு ஒரே வழிதான்டா, நல்ல ஒரு பெண்ணை பார்த்து அவனுக்கு திருமணத்தை முடிந்து விட்டா அந்த தாசியை மறந்துடுவான்.
ஐயோ உன் பையன் தரணும்னா அப்புறம் என் ஐம்பது ரூபாய்.
அவன் திருந்துவதற்காக வழி சொல்றேன்.
ஐயா
என்னடா
எங்களைப் போல ஒரு கலை என்பர் தவுள் வித்துவான் மங்கள வாத்தியம் என்று சொல்லக்கூடிய தமிழிலே சிறப்பாக இருக்கக்கூடிய மோகன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளமும், ஆப்பூர் கூட்டோடு சேர்ந்த பாபு என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளமும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ஐம்பது ரூபாய் பில்லு கட்டி
ஏய்
கொடுத்திருக்கிறார்கள்.
ஏய், என்னுடைய மகனுக்கேற்ற நல்லதொரு பெண்ணை பார்ப்பது செல்ல வேண்டும்.
நாடு நாள்
இருக்க வேண்டும். புறப்படு.
ஒண்ணு.